உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன விருச்சிக ராசி சகோதர சகோதரிகளே, தங்களுக்கும் தங்கள் குடும்பத்தினருக்கும் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் எனது இனிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நான்கு கோள்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே ஒரு அறுபது நாட்களுக்குள் டிரான்சிட் ஆகுது. அப்பொழுது விருச்சிக ராசிக்கெல்லாம் எப்படி இருக்கும்? ஆக இந்த விருச்சிக ராசி பொறுத்த வரைக்கும் விசாக நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், மூணு நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. உங்களுக்கு நடக்கக்கூடிய திசைகள் புதன் திசை, அதே மாதிரி சுக்கிர திசை, இது போன்ற லக்னத்துக்கு யோகமான திசை நடக்குமே ஆனால் ஆக இதில் வரக்கூடிய எதிர்மறையான பலன்கள் எல்லாம் நடக்காது. சரிங்களா? ஆக கோச்சார பலன்களே எதற்கு? திசாபுத்திகள் கெட்டவர்களுக்கு. திசாபுத்திகள் நன்றாக இருந்தால் கோச்சார பலனை பார்க்க வேண்டாம். கோச்சாரம் என்பது நாம் ஒரு அந்த நேரத்துல ஒரு சப்போர்ட்டுக்காக எடுத்துக்குவோம். ஏன்னா அப்படி பார்த்தா உங்களுக்கு இப்போ இந்த சனி பெயர்ச்சி பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து விருச்சிக ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு சனி போகும். முடிவுகளை ஆய்வு செய்யுங்கள்னு ஒரு வீடியோ போட்டேன். ஒரு ஐநூறு பேர் தான் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சனி பெயர்ச்சி பலன்கள் வீடியோ. ஐந்து என்றால் அஞ்சாம் இடங்கிறது மனம், புத்தி, சிந்தனை, செயல். ஆக வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே நீங்கள் எந்த விதமான முடிவு எடுக்க எடுக்கிற மாதிரி இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்த்து நடக்கக்கூடிய தசாபுத்தி அந்தரத்தினுடைய சப்போர்ட் தெரிந்த பிறகு நீங்கள் முயற்சி எடுங்கள். அதான் முடிவுகளை ஆய்வு செய்யுங்கள். நான் இந்த வீட்டை வித்துடலான் இருக்கேன், இந்த காரை கொடுத்துடலான் இருக்கேன், வேற வீடு வாங்கலாமான்னு இருக்கேன். அந்த நேரம் அஞ்சுல சனி இருக்கும் பொழுது அவசரப்பட்டு முடிவெடுத்து வித்த பிறகு ஏண்டா வித்தோன்னு ஆகி போச்சுங்களே. ஆக நம்ம யோசிச்சு பண்ணியிருக்கலாம் இல்லையா? ஆக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே எந்த ஒரு முடிவுகள் நீங்கள் எடுப்பதாக இருந்தாலும், புதிய முடிவுகளை வந்து எடுப்பதாக இருந்தாலும், புதிய தொழில் ஆரம்பிக்கிறதாக இருந்தாலும், ஒரு கோர்ஸ் படிக்கிறதுக்கு ஒரு கோர்ஸ் நீங்கள் எடுத்தாலும் சரி, என்ன படிக்கலாங்கிறது என்னோட வீடியோவெல்லாம் பார்த்துட்டு அதன் பிறகு எடுங்க. அதே மாதிரி இந்த குரு எட்டாம் இடத்துக்கு வர்றது, ரெண்டு குடையவன் எட்டில், இரண்டாம் பாவகம் அதிபதி வந்து வாக்குறுதிகள் கொடுக்கறது, அதே அடுத்தவங்களுக்கு சப்போர்ட் பண்றது, ஷூரிட்டி போடுறது, இதெல்லாம் செய்யக்கூடாது. ஐந்து குடையவன் எட்டில், ராசிக்கு அஞ்சு குடையவன் எட்டில். ஐந்தாம் இடம் என்பது அந்த பூர்வீகம், ஊருக்கு போலாமாங்கிற சிந்தனை, வெளிநாட்டில் வேலை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், அதை விடுத்து நம்ம சொந்த நாட்டுக்கே போயிடலாமாங்கிறது, அதெல்லாம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல கொஞ்சம் வெயிட் பண்ணி அடுத்தது ஒம்போதுக்கு குரு வரும். இந்த மே பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து இருபத்தாறுக்கு அப்புறம் அந்த முடிவுகளை அப்போதைக்கு ஜாதகத்தை பார்த்து விட்டு எடுங்கள். ஆக என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிராக்டிக்கலாக இருக்கும். சரிங்களா? ஆக ராசிக்கு பத்தாம் இடத்தில் கேது டிரான்சிட் ஆகுது. எப்போ? இருபத்தொன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து பத்தாம் இடத்துக்கு கேது வரும்பொழுது செய்தொழில் செய்யக்கூடிய வேலை நன்றாக இருக்குமே ஆனால் அந்த வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு போறதை தவிர்க்க வேண்டும்.
ஆக ஆல்ரெடி போயிட்டு இருக்கு. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஃபுல்லாக ரன் ஆகட்டும், ஒன்றும் அவசரமே இல்லை. அதுக்கு இந்த வருஷம் இல்லைன்னா அடுத்த வருஷம் ஜெயிக்க போகிறோம், சரிங்களா? ஆக அந்த குருவனுடைய சப்போர்ட் உங்களுக்கு அந்த நேரத்தில் கை கொடுக்கும். அதே மாதிரி நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு ஹெல்த் வைஸ், அம்மாவுடைய உடல்நிலை, வாகனம், புதிய வாகனங்கள் வாங்குறது, வாகனத்தை மாத்துறது, அதிலெல்லாம் கவனமாக ஜனனகால ஜாதகத்தினுடைய தசாபுத்திகளை அனுசரித்து அதன் பிறகு செய்வீர்களேயானால் அது சக்சஸ் ஆகும். அதே மாதிரி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே நான்கு கோள்கள் பெயர்ச்சி யாருக்கு லாபம், எப்படி லாபம்? அதாவது ஒரு முடிவை எடுக்கும் பொழுது ஃபர்ஸ்ட் முடிவுகள், முயற்சிகள். முதல்ல முயற்சின்னு சொல்லலாம். அந்த முயற்சி ஏற்புடையதா, தேவையா, நம்முடைய ஜாதகப்படி நமக்கு சாதகமாக இருக்கிறதா, அங்க தசாபுத்திகளுடைய அந்தரத்தினுடைய அடிப்படையில சரியானதுதானா, அதெல்லாம் பார்த்து உங்களுடைய முயற்சி எடுத்தீங்கன்னா முடிவுகள் சாதகமாக இருக்கும். இல்லை என்றால் முடிவுகள் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு, நான் இதை வாங்க போறேங்கிற முடிவை ஆய்வு செய்வங்கன்னு செய்யுங்க அப்படின்னு தான் சனி பயிற்சிக்கு வீடியோ போட்டிருந்தேன். ஐந்தில் சனி, பஞ்சம சனி, பஞ்சம சனி பயிற்சி பலன்கள்லாம் சொல்றாங்க இல்லையா? என்னுடைய வீடியோவும் பாருங்க, அந்த வீடியோவும் பாருங்க. இதுல என்ன சொல்லியிருப்போம்னா, அதுல முடிவுகள், முயற்சிகள் இந்த இடத்துல தடை தாமதம் வர்றதுனால ஜனனகால ஜாதகத்தை எடுக்க மறந்துடாதீங்க, சரிங்களா? இது மாதிரி நீங்க பண்ணீங்கன்னா இந்த நாலு கோள் பெயர்ச்சி யாருக்கு லாபம்? உங்களுக்கு தான் லாபம். ஒரு வருஷத்தை லாக்டவுன் போட்டு முதல்ல அடுத்தது கிடக்கும்போது நீங்க குரு வந்துருவார். இந்த இடத்துக்கு குரு வந்து தெளிவா இந்த சனியை பார்க்குவார். உங்களுடைய ராசியினுடைய ஐந்தாம் இடத்தை பார்ப்பார். இவ்வளவுதான். அப்ப எடுக்கக்கூடிய முடிவுகள் சாதகமாக இருக்கும். அதுக்கு அடுத்தது வாக்குறுதி. இந்த ராசிக்கு ரெண்டு குடையவன் எட்டில், பூர்வீகம் ஐந்து குடையவன் எட்டில். விருச்சிக ராசி சகோதர சகோதரிகளே, இந்த காலகட்டங்களில் பணம் கொடுக்கறது, ஃபைனான்ஸ் பண்றீங்க, ஒரு பெரிய அமௌண்ட் எங்கேயாவது கொடுத்து லாக் ஆயிட்டீங்கன்னா இந்த தேதிக்கு மேல பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து உங்களுக்கு கரெக்டா அதுக்கு அடுத்த வருஷம் வரைக்கும் என்ன ஆயிடுது, குரு எட்டாம் இடத்துல தானே இருக்கு. குரு யார்? ரெண்டாம் பாவாதிபதி இல்லையா, அஞ்சு குடையவன். அந்த மாதிரி இந்த லக்கணத்துக்கு தசாபுத்திகளை வச்சு பார்க்குற மாதிரி கோச்சாரத்திற்கு ராசியை லக்னமாக வைத்து பார்க்கக்கூடிய கலை தான் கோச்சார பலன்கள். இது ஒரு இருபது சதவீதங்கள் நமக்கு ஒத்து வந்தாலும் நேர நேர காலங்கள் என்று சொல்லக்கூடிய தசாபுத்தியும் கெட்டு கோச்சாரமும் கெடும் பொழுது நமக்கு எக்ஸ்ட்ரா பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண வேண்டி வரும். ரைட், பூர்வீக சொத்தை கொடுத்துடலான் இருக்கேன், ஜாதகத்தை பார்த்தீங்களா? பார்த்துட்டு செய்யுங்க. ஆக அந்த வகையில் ஏமாந்து போகிறது, குறைச்ச விலையை கொடுத்துட்டேன் சார், ஒரு ஜோசியர் சொன்னார் விலை கம்மியாக கேட்டாலும் கொடுத்துட்டு வெளியில் வந்துரு. அது இந்த காலம்தான். அஞ்சு போய் எட்டுக்கு போகிறது, கைவிட்டு போகிறது. ஏன் விலை கம்மியாக இருந்தாலும் கொடுக்க சொன்னார்? உங்களுக்கு அந்த பூர்வீகத்தினால ஏற்றம் இல்லை, முன்னேற்றம் இல்லை, நஷ்டம் வருகிறது என்று நிலைப்பாடுகள் இருந்தால் மட்டுமே நீங்கள் அந்த முடிவை எடுக்க வேண்டும். சரிங்களா? ரைட். இந்த பூர்வீகம், அதே மாதிரி வாக்குறுதிகள். இப்போ வாக்குறுதிகள் இந்த ஒர்க்கை நான் கமிட் பண்ணி இந்த டயத்துக்குள்ளார கொடுத்துட்றேன் சொல்லாதீங்க, செய்யுங்க. நீங்கள் எப்பொழுதுமே ஆழமான ராசிக்காரர், நிதானமாக யோசிக்கக்கூடியவர், ஆயிரம் முறை யோசிக்கக்கூடியவர், சந்தேக கண் கொண்டு பார்க்கக்கூடியவர், உழைப்பால் உயரக்கூடியவர். அப்படிப்பட்ட நீங்கள் ராசிக்கு ஐந்தில் சனி வரும்பொழுது உங்களுடைய முயற்சி, உங்களுடைய முடிவுகள் இதெல்லாம் அவர் வந்து ட்ரேஸ் அவுட் பண்ணி ரிசர்ச் பண்ணுவார். அதில் நமக்கு பாடங்களை கொடுப்பார். சனி என்று ரெண்டரை வருஷத்துக்கு அனுபவத்தை கொடுப்பார். ஆக உங்களை சோதிப்பார். அதுதானே. அப்போ உங்களுடைய நினைவாற்றலை சோதிப்பார். ஞாபக மறதி, கவன தடுமாற்றம், சோர்வு தன்மை, அவங்கெல்லாம் கொஞ்சம் டீப் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்க மாணவ மாணவிகளே. அழகாக படித்து பாஸ் பண்ணிடலாம். இல்லைன்னா என்னாகும், சனி திசையும் நடக்குது. விசாகத்தில் பிறந்தீங்கன்னா சனி திசை போயிட்டு இருக்கோம். படிப்புல வந்து அரியர்ஸ் வச்சுட்டேன் அப்படின்னா எப்படி இருக்கும்? அனுச நட்சத்திரம் அதில் பிறந்தீங்க, புதனுடைய திசை போயிட்டு இருக்கு, பரவாயில்ல, நல்லதாக இருக்கும், கெடுதல்லாம் இல்லை. கேட்டையில் பிறந்தீங்க, சுக்கிரன் போயிட்டு இருக்கு. ஆக நம்மளுக்கு லக்ஸூரியான லைஃப் வாழ்ந்துட்டு இருக்கும்பொழுது நாம் வந்து கொஞ்சம் சில விஷயங்களை கோட்டை விட்டுருவோம். அஞ்சில் சனி முடிவுகள், ஒரு செல்ஃபோனை போய் வாங்குறேன்னு வாங்கிட்டு சுக்கிர திசையில் அப்புறம் பார்த்தா அந்த செல்ஃபோன் அதுக்கு ஒர்த் இல்லை. அப்போ நீங்கள் எடுத்த முடிவுகள் சரியில்லைன்னு சொல்ல வரேன், புரியுதுங்களா? இது போன்று நல்லா யோசனை பண்ணி செய்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த நாலு கோள் பெயர்ச்சி உங்களுக்கு தான் லாபமாக இருக்கும். தசாபுத்திகளும் நன்றாக இருந்து இந்த நாலு கோள்கள் பெயர்ச்சி இந்த நிலையில் இருந்தாலும் அந்த தசாபுத்திகள் நன்றாக இருக்கும் பொழுது அதுவே உங்களுக்கு வெற்றியும் மேன்மையும் தரும். சரி, மாணவ மாணவிகள் இவங்கெல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ். ஸ்டூடெண்ட்ஸ் ஃபிஃப்த் ஹவுஸில் சனியும் உங்களுடைய ஐந்தாம் பாவாதிபதி ராசிக்கு அதிபதி எட்டில் அந்த ஏப்ரல் மேசம் மேலிருந்து மறைஞ்சிருக்கிறதுனால நீங்கள் உங்களுடைய படிப்பு செலக்ட் பண்ணுறதுல ஆஸ்ட்ரோ உங்களுடைய ப்ரிடிக்ஷன்ஸ் வந்து ரொம்ப அவசியம். இன்னும் ஜனனகால ஜாதகத்தையும் வந்து பார்த்துக்குங்க. அதுபோக கோச்சார ரீதியாக இருக்கிறதுனால இந்த படிப்பை நான் எடுக்கலாமா, பத்தாவது பன்னெண்டாவது விட்டுருங்க, அவங்கள என்கிட்ட விட்டுருங்க, நான் உங்களுக்கு ஃப்ரீ சர்வீஸ் என்ன படிக்கலாம் அப்படின்னு கொடுத்துட்றேன். அந்த ப்ளஸ் டூ தாண்டி கிராஜுவேட்டாக இருக்கும் பொழுது மேலே எம்எஸ் பண்ணலாமா, மாஸ்டர் பண்ணலாமா, அப்படி இல்லைன்னா இங்கேயே இருக்கலாமா, வெளிநாட்டில் படிச்சுட்டு வேலைக்கு போகல, இதெல்லாம் ஜாதக பலன்களை வரையறுத்து எடுத்துட்டு அதன் பிறகு பண்ணுங்க. சரிங்களா? ரைட். ஒன்று ஸ்டூடெண்ட்ஸ், ரெண்டு கிராஜுவேட்ஸ். இந்த கிராஜுவேட்ஸ் தான் வந்து ஹையர் ஸ்டடீஸ் பண்ணலாமா? பஞ்சம சனி, குரு எட்டில், அதே மாதிரி வந்துட்டு பத்தில் காரியஸ்தானத்தில் கேது, இந்த மாதிரி இருக்கும் பொழுது நீங்கள் அவசியம் ஜனனகால ஜாதகத்தினுடைய திசாபுத்தியை பார்த்து விட்டு, ஏன்னா நீங்கள் வெளிநாட்டுக்கு பணம் கட்டுறமே வெளிநாட்டு கிரக அமைப்பு சரியா இருக்காது, மேலே படிக்கலாம்பீங்க, அல்லது வேலைக்கு இப்போ போயிடலாம்பீங்க, மேலே படிக்கக்கூடிய யோகம் இருக்கும். அப்போ எதை எடுத்துக்குவது? அப்போ தன் லக்னத்தை வைத்தும் ஆய்வு செய்த பிறகு ஒரு முடிவு எடுங்க. ஏன்னா முடிவுகளை ஆய்வு செய்யுங்கள்னு போட்டிருந்த வீடியோ, அது கொஞ்சம் விளக்கமான வீடியோ தான். நாலு கோள் பயிற்சி யாருக்கு லாபம், இதில் நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். சரிங்களா? அதுக்கு அடுத்தது ஜாப். சார் இப்போதைக்கு படித்து முடித்து நான் நல்ல ஒரு கம்பெனியில் செலக்ட் ஆவேன்னு நினச்சி கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண கம்பெனியாக தான் இருக்குன்னு ஜாயின் பண்ணிடுங்க சார். நீங்களாம் ஆள பிறந்தவர்கள், நீங்களாம் வெளில பிறந்தவர்கள், நீங்களாம் நிறைய அனுபவிக்க பிறந்தவர்கள், நிறைய ரிசர்ச் பண்ண பிறந்தவர்கள். இப்போ சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு சம்பவங்களும் உங்களுக்கு என்னவா இருக்கணும், அது எல்லாமே வந்து ஒரு சாதனைக்கு உண்டான படிக்கட்டுகளாக இருக்கணும். அடுத்தது சேஞ்சஸ் ஜாப். சேஞ்ச் ஜாப்பில் வந்து இப்போதைக்கு சேஞ்ச் பண்ணிடலாமா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எல்லாரும் ஆஹா ஓஹோன்னு இருக்குங்கிறாங்க. அதாவது அப்படி இல்லைங்க. நமக்கு ஐந்தில் சனி, குரு வீட்டு சனி. குரு என்பால் நமக்கு பாடம் வெளிச்சம். ஒரு வெளிச்சமான வீட்டில் சனி இருந்தாலும் நீங்கள் ஆப்போசைட்டில் நீங்கள் போகிற இடங்கள் அவங்க சொன்னது மாதிரி வேலையில் நல்ல மாற்றம் கிடைக்குமாங்கிறத தசாபுத்தி அந்தரத்தை பார்த்துட்டு அதன் பிறகு முடிவு பண்ணுங்க. அதுக்கு அடுத்தது பிஸ்னஸ். பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் எக்ஸ்டெண்ட் பண்ணுறது, வீடு எக்ஸ்டெண்ட் பண்ணுறது, இது எல்லாமே இந்த ஜாதகத்தில் நாலில் இந்த ராசிக்கு நாலில் ராகு, பத்தில் கேது. இந்த பத்துங்கிறது காரியம் கர்மா. அதுபோக குரு எட்டில் சனி ஐந்தில். இந்த மாதிரி சூழலில் எதுலெல்லாம் ரொம்ப கவனம் தேவை அப்படின்னா வீட்டு வீடு கட்டுறது, வீடை மாற்றி அமைக்கிறது, வீடு எக்ஸ்டெண்ட் பண்ணுறது, தொழில் எக்ஸ்டெண்ட் பண்ணுறது, புதிய தொழில் ஆரம்பிக்கிறது, யாரையாவது நம்பி இப்போதைக்கு ஒப்படைக்கிறது, அதுக்கப்புறம் ஜாமீன் போடுறது, கொலட்ரால் கொடுக்கறது, ஷூரிட்டி கொடுக்கறது, ரெக்கமெண்டேஷன் பண்ணுறது, இவை எல்லாம் தவிர்த்தல் நலம். அப்படி தவிர்த்தீர்களேயானால் இதையெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி நல்ல ஒரு டைரியை வாங்கி எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா நாளை மறுநாள், நாளைக்கு முப்பதாம் முப்பத்தொன்னாம் தேதி இந்த வீடியோ வரும். இதிலிருந்து ஓராண்டுகள் கழித்து திரும்பி பார்த்து நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே எது எதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருந்தது, பாதகமாக இருந்தது என்பதை அதை பகுத்து பார்ப்பதற்கு வசதியாக இருக்கும். இன்றே ஒரு டைரியை வாங்கி எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த மாதிரி நான் சொன்ன டி அந்த இது திரும்ப திரும்ப நான் பேசுனதை கேளுங்க. எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்றேனோ அதெல்லாம் இந்த வருஷத்துல செய்யாதீங்க. செய்வதற்குண்டான வாய்ப்புகள் வந்து அதை வந்து நீங்க தடுத்து என்னுடைய என் மூலமாக அவர் சொல்லிட்டாரு வேண்டாம் அப்படின்னு வந்தவங்க எத்தனை பேர் நீங்கள் காப்பாற்றப்பட்டீர்கள் என்றால் மாறும் விதி உடையவர்கள் காப்பாற்றப்பட்டிருப்பார்கள். மாறாத விதி உடையவர்கள் இந்த மாதிரி நிகழ்ச்சியை பார்க்க மாட்டார்கள். மாற்றப்படும் விதி உடையவர்கள் டேக் டைவர்சன், மாற்றுப்பாதையை தேர்ந்தெடுத்து மிக அற்புதமாக உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் மாற்றி அமைத்துக் கொள்வீர்கள். அவர்களுக்குத்தான் இந்த நான்கு கோள் பெயர்ச்சி யாருக்கு லாபம் அப்படிங்கிறத நான் சொல்லி முடிக்கிறேன். எனிவே, மீண்டும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்கள் அனைவருக்கும் நலமே பயக்கட்டும். இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.